ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அரும்பு செடி. இப்படி தான் பந்தை போட்டு செடி இருக்கணும். ஆனால் நேற்று காற்றடிச்சதில் எல்லா காலும் பிடுங்கிட்டு செடியெல்லாம் கீழே கிடந்துச்சு. இங்கே பாருங்கள், இந்த காலை எடுக்கிறேன் பாருங்கள். இந்த கால் வந்து அப்படியே ஆடுது. இப்படி ஆடுனுச்சுன்னா எல்லா செடியும் கீழே கிடக்கும். கீழே கிடந்துச்சுன்னா பூ பறிக்க முடியாது, பூவெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். அதான் நானும் இங்கே பாருங்கள் என் பையன் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த பந்தக்கால் போடுறோம். வேலைலாம் செய்வான். நாங்கள் ரெண்டு பேரும் தான் அந்த பந்தல் போட்டு இப்போ முதல்ல காட்டின மாதிரி கடைசியில் காட்டுறோம். சூப்பராக இருக்கும். வீடியோ பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நல்லா பேசுவான், என் கூட பேசுவான், நல்லா வேலையும் செய்வான். வெயில் அடித்தாலும் கோஆப்ரேட் பண்ணுறான், என் கூட கோஆப்ரேட் பண்ணுறான். நீங்கள் கடைசி வரையும் பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் போடுங்க.
மண் எடுக்கிறோம். இந்த குழி போடுமா?
என்ன பெருசாக நோண்ட,
ஏமா.
என்ன குழியே போடல, அதுங்காட்டி போதுமாங்கிற.
கேட்குறியா? அது ரெண்டுமே போதுமா தானே கேட்குறேன்.
ஆ போடுமா.
பத்தாதா?
பத்தாதா?
போதுமா பத்தாதா?
ஆ போடுமா. பத்தாதா? பத்தாது.
பத்தாதான். நீ ஒன்றுங்க வேணாம், சும்மா இரு, நீ அள்ளு.
முத்தியா உன் கூட வேலை செய்யல.
அது இதாலும் கூடாது, அதாலும் நோண்ட முடியாது.
நீ அது குளிக்கிறேன்னா நான் என்ன பண்ணுது?
ஆ
நீ அது குளிக்கிறேன்னா நான் என்ன பண்ணுது?
வா, நீ தான் பேசுவியா?
இதுவா இதுவா மண்ணு வந்து.
ம், அப்போ பேசு. ம், என்னோட அசிஸ்டன்ட் நீ, சரியா? ம், என்னோட அசிஸ்டன்ட் நீ.
ம்
ம், பில்லுலாம் பிச்சு போடுறான், அந்த அளவுக்கு தெம்பு இருக்கா? நீ ஆளு தான் ஒல்லி, ஆனால் கில்லி.
இன்னும் இது.
மண்ணாலுப்பா இன்னொரு நாள்.
இதுவா இதுவா. ம் அண்ணா சாப்.
ம், சரி, நான் சொன்னதான் நீ கேட்கணும்.
அண்ணா குடிக்கிறேன்.
இதுவா நானே பண்ணோம், நீயே பண்ண.
நீ தான் இல்லைம்மா.
நீ தான் சொன்னில இங்கிலீஷ்.
ம், இங்கிலீஷில் என்ன சொன்னேன்? ம், இங்கிலீஷில் என்ன சொன்னோன்னே?
நீ நான் மண்ணை நோண்டணும், நீ இப்போ இடிக்கணும்.
நான் இடிக்கணும், நீ மண்ணு நோண்டணுமா?
ஆ
என்னுடைய அசிஸ்டண்ட்டு.
ஆ என் வேலை இருந்தவோ வேலை பண்ணுவா,
ஆ, என் வேலை எதுவோ?
அது நான் வேலை பண்ணும்.
ம், ஓகே. உன் வேலையை நீ பண்ணணும், என் வேலையை நான் பண்ணணுமா?
இவ காலு. ஆ
ஓகே.
போடுமா வேணுமா? வயிறை வடிக்க சொல்றேன். அங்கே அதே.
ம், நோண்டு நோண்டு நோண்டு. ம்,
என்னப்பா இது வருது?
அது வேறு அப்படி தான் வரும், அந்த செடியோட வேறு. ம் ம், எப்படி சூப்பராக இருக்கியா?
என்னப்பா கீழே விழுந்துட்டே இருக்கு.
கீழே விழுந்துட்டு தான் இருக்கும். தொலைவில் அள்ளி போடணும். பக்கத்தாலே குழிக்கு பக்கத்தாலே அள்ளி போட்டால் திரும்பி சரிஞ்சு விழுவும் தான்.
இந்த
ஆ
இதுவா ஏன்பா இங்க இருந்ததான் வலிக்கும் ரத்தம் விட.
ம்,
இப்போ இங்கே ஆகுது.
ம், பண்ணுதா?
ஆ என் மேல இடிச்சிடுவ ரத்தம்.
துண்டு வாங்கி அங்கே போட்டுக்கிட்டான்.
எப்பா என்ன எல்லப்பா உட்காந்துட்ட?
ம்,
துண்டுல உட்காந்துட்டவன்
நான் துண்டில் தான் உட்காந்துருக்கேன். சரி, நோண்டு நோண்டு. ம், துண்டில் உட்காரக்கூடாதா?
உட்காந்த தப்பு. நான்
ம், அடுத்த குழி நோண்டலாமா?
மா போடுமா வேணுமா?
போதும் போதும்.
ஓகே,
இதுவா மண் இன்னும் வரல. ஆ வரலாம், போலாம் போலாம்.
போகலாம்.
என்னவா என்ன?
ம், கை வச்சிடக்கூடாது.
ஆ போட்டு போலாம்.
ம்,
ஆ ஆமா
நீ ஒரு விவசாயியாக வருவியா?
விவசாயியா?
ம்,
நான் என்ன?
நீ என்ன படிக்கலையாங்கிறியா? படித்த விவசாயம் செய்யக்கூடாதா?
ம்
நீ இந்த விவசாயம் வருவியா? எப்படி நீ ஒரு நல்ல விவசாயியாக வருவியா?
நீனும் விவசாயியா வருவ,
நீனு?
நானும் தான் அம்மாவும் தான்.
ஆ,
இது என்ன?
இப்போ நீ விவசாயம் வருவியா?
வருவனா என்ன? நீ வந்து
சொல்ல. நான் வந்து
நீ வந்து
கை வைக்காத, கை வைக்காத.
நீனுனா விவசாயி ஆவேன்.
ம்.
அம்மானா விவசாயி ஆகும்.
ம்.
அப்போ நானுனா விவசாயி ஆகணும்னா இது.
படிச்சுட்டு விவசாயம் பண்ணுவியா, படிக்காமல் விவசாயம் பண்ணுவியா?
படிச்சுட்டு விவசாயம் பண்ணேன்.
ஓகே, படிச்சுட்டு தான் விவசாயம் பண்ணுவேன்.
அது தவறு.
எது தவறு? படிக்காமல் இருந்தால் தவறா?
படிக்காம வேலை செய்யறதா தவறு.
தவறு. Super super. படிக்காமல் வேலை செஞ்சால் தவறு. படிச்சுட்டு தான் வேலை செய்யணும். ம்.
அண்ணா நானும் சொன்னேன்.
அதான் நீனும் சொன்னதான். கை வைக்கக்கூடாது, சொல்லும் போது தான் கை வைக்கணும்.
ஓகே.
ஓகே.
பண்ணலாம் பண்ணலாம்.